வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் காய்ச்ச பழம், காய்கள், அப்புறம் பூக்களோட அறுவடையை பற்றி தான். இதில் பாருங்கள், ரெட் லேடி பப்பாயான்னு சொல்லுவாங்க. இது நான் பறிக்கும் போது இன்றைக்கி நல்லா பழுத்து இருந்தது. அதனால் பறிக்கும் போதே பாருங்கள், லேசாக அந்த கம்பு பட்டதுனால அந்த ரெட்டு இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீட்டில் வளர்க்க மாடி தோட்டத்துலேயும் இது வளர்க்கலாம். நல்ல பெரிய க்ரோ பேக்காக வச்சு நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சா நீங்கள் வளர்த்து பாருங்கள். நமக்கு வீட்டுக்கு எப்படியும் தேவையான டெய்லி ஒரு பழமாவது கிடைக்கும். கொத்து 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 கொத்தாக காய்க்குங்க. சின்ன ஹைட் வந்து ரொம்ப கம்மியானது தான். உரங்கள் இதுக்கு வந்து ரொம்ப அதிகபட்சமாக எதுவுமே தேவை கிடையாது. தொழு உரமே போதுமானது. அப்புறம் ஒரே ஒரு எலுமிச்சை பழம் மட்டும் இன்றைக்கி காய்ச்சிருந்தது, பழுத்திருந்தது. அடுத்தது முருங்கை. இதுவும் இது வந்து மாடி தோட்டத்தில் வச்ச முருங்கை. எனக்கு இன்றைக்கி மூணு காய் கிடச்சிருக்கு. இதுக்கு தாராளமாக நம்ம வந்து வளர்க்கலாம். க்ரோ பேக்கில் தான் வச்சு வளர்த்துட்ருக்கேன். இதை பற்றி ஒரு சின்ன ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். அதில் பறிச்சது தான் இதில் மூணு இருக்குது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஐஸ்வர்ய செம்பருத்தி ஒரு ரெண்டு, அதுக்கப்புறம் கொடி சம்பங்கி பூ வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் இருவாச்சி மல்லி எல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி ஆடிப்பட்டம் வரப்போகுது. அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு இப்போவே நல்லா ம மணல், உரங்கள், விதைகள் எல்லாருமே சேகரிச்சிட்ருப்பீங்க. All the best. அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கனி ஆர்ட்ஸுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.